ஓய் ஏனிக்குது.
அது ஏன் டைலாக் பேசுறாங்க? ஏய், ஒண்ணு பண்ண மாட்டாங்க, கம்முனு உட்காரு.
ஓய்
கவின் உட்காராங்க, ஜோக் ஜோக்கா பேசுவாங்க அவங்க, அவ்வளவுதான். காமெடியா பேசுவாங்க.
ஓய் ஓ ஏனிக்குது.
ஏனியா?
அதை கவுத்து விட்டுரு.
ஏய் கவின் வந்து உட்காரு, அவங்க ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. எப்படி ஆடுறான்?
ஓய்.
கோமாளி வந்தனையா.
உக்கார மாட்டாங்க, உக்கார மாட்டாங்க.
ரங்கநாத வந்தனையா.
மாமா பண்ண.
ஒண்ணு கொண்டு
அந்த
அவன் ஸ்கூல் போனா பண்றாரா?
சத்தியமங்கி விட்டரங்க,
ஆறு ஸ்கூல் அம்ப என்ன பண்றா இருக்கிற?
வந்தேன் ஐயா, நான் வந்தேன் ஐயா, எங்க
அப்புறம் எங்கதான் வந்த?
பையனாடா.
பாட்டுதான் பாடுற.
நான் வந்தேன் ஐயா.
நான் வந்தேன் மாயா.
நான் வந்தேன்.
என்ன வயல கொஞ்சம் இழுத்து விடு.
நான் வந்துட்டேன்.
அது பாரு, அது பாரு, அது அது
இப்படி இழுத்து விட்டாருண்ணா அவரு. அவரே இப்படி இழுத்து விட்டாரு. அங்க இருக்குது.
அப்படியே கிட்ட விடு, அப்படியே கிட்ட விடு, ஒன்றும் பண்ணாத.
நான் வந்தேன் ஐயா.
பாரு கம்மா.
நான் வந்துட்டேன் சுருட்டையா. புட்டபர்த்தி சாய்பாபா மாதிரி
சாய்பாபாவா?
அப்படிதான் இருக்காரு.
வந்தேன் ஐயா.
நான் வந்தேன்.
டேய்,
உன் தாள் மேல என் காலு.
இங்க வாடா. நீ அம்மனா பண்ற?
அவன் சொன்னான், அடி திருக்க படவா ராசகோல்னா.
நீ அம்படா ராடா இருக்கிறாரா?
நான் கவனப்படா அவன் வந்து எனக்கு பாவான்.
என்ன சொல்றது? என்னன்னு சொன்ன?
பிளாடி ராசகோலங்க ஆயா புழைச்ச பிளாடியா போல உன் தோல் மேல என் காலு. போட்டு சொல்லு.
வாங்க.
வாங்க. எங்க வாங்குறது? யாரு கொடுக்குறாங்க?
அட அறிவு கெட்டவனே.
ஏன்டா அறுவரு கிட்ட போய் கேட்டீங்க? கெட்லூர்ல கட்டுறதுடா.
டேய், அறிவு இழந்தவனே, அறிவு இழந்தவனே.
ஓ, அறிவு இழந்தவனே. எங்க உழந்தவனோ நம்மளுக்கு என்ன தெரியும்? மஞ்சா காட்டுல உழந்தானோ, கரும்பு காட்டுல உழந்தானோ.
நீ ஒரு விதமா பேசுற.
நான் எப்படி விதமா பேசுறேன்?
கண்டிப்பா ஒரு விதமா தான் பேசுற. என்ன கிச்சு கிச்சு?
அது தொண்டையில் கிச்சு கிச்சு பனி இறங்குது இல்ல.
சரி, நானா
ஊம் ஆ ஊ
என்ன எதுனா பேச
நீங்க பேசுங்க. எவ்வளவு நேரத்துக்கு சொசைட்டி திறக்கிறாங்களோ அவ்வளவு நேரத்துக்கு ஊத்துங்க.
பேசுறதுப்பா.
ஓ, பேசுங்க.
நான் வந்தேன் ஐயான்னு சொன்னேன்ல,
அதே
அது கோயாலா?
ஆ ஓய், நீ சொல்ற மாதிரி சரி மச்சான்.
டேய், நான் சொல்ற மாதிரி சொல்லுப்பா.
சரிங்க.
நான் வந்தேன் ஐயா.
அதே ngோயா.
டேய், எப்படி இவ்வளவு பெண்டா இவ்வளவு கோணையா வைப்பாங்க வைப்பாங்க.
ஓய்,
வணக்கம்.
யாரு ngோயாலா? ngோயா பெண்ட் ஆகல, நான் தான் பெண்ட் ஆயிட்டேன்.
ஏ
தாய்க்கு தலை வணங்கு.
அப்படின்னு
நீ யாருக்கு வணங்குயோ யாருக்கு வணங்க மாட்டியோ எனக்கு தெரியாது. முதலிலே வணங்கக்கூடிய தெய்வம் தாய்.
ஓஹோ.
10 மாதம் 300 நாட்கள் நம்மை கருவறையிலே சுமந்து நம்மை ஈன்றெடுக்கின்ற போது தன் உயிரை கொடுத்து இன்னொரு உயிரை பெறுகிறாள்.
ஓஹோ.
அந்த தாய்க்கு நிகரான தெய்வம் எதுவுமே கிடையாது. அதனால்தான் அம்மாளுக்கு முதல் வணக்கம்.
வணக்கம். நானும் வணக்கிறேன்ப்பா.
நீயும் வணக்கம், அம்மாளுக்குலயே வணக்கம், யாருலயும் வணக்காத.
டேய், நானும் வணக்கம்.
அதே தான் வணக்கு, வேற யாருக்கும் வணங்கிறாத.
சரிப்பா.
தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணின்னு போயிட்டு பெரியம்மா காலில் உழு, சித்தாப்பன் காலில் உழுன்றாங்க பாரு, அப்பெல்லாம் உளுந்துடாதீங்க.
ஏ
ஏன்னா ஏகப்பட்ட கர்மத்தையும் பாவத்தையும் செஞ்சு அந்த உடம்புல நிரப்பி வச்சுன்னுக்கிறான்.
ஓஹோ,
நீ போய் காலில் உளுந்தினா அந்த பாவம் உன்னை பிடிச்சிக்கும்.
புடிச்சுக்கோ.
அதனால யாரு காலிலையும் உளுந்துடாதீங்க தயவு செஞ்சு.
ஆஹா, சரி சரி சரி.
ஆமா, ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது கூட சாமி மாலை போட்டுக்கின்னு குருசாமி காலில் உழுறான்றான். குருசாமி எவ்வளவு கேடு கெட்டு போய் நிற்கிறான்னு யாருக்கு தெரியும்? அவன் செஞ்ச பாவத்தெல்லாம் நாம ஏத்துக்கின்னு தலை மேல இருமுடியை தூக்கின்னு 18 படி மேல போனா சாமி எங்கடா வந்து காய்ச்சல் கொடுக்க போறான்?
கொடுக்க மாட்டேன். நானும் கல்யாணம் பண்ணேன். நான் ஒரு ஆள் காலில் உழந்தேன்.
பண்ணியா?
அந்த ஆளு சொல்ல மாட்டேன்.
அம்மா, அவன் யாரு காலில் விழுந்தான்னு எனக்கு தெரியும். கூத்தியா காலில். நாய் நாய் போது வந்து போது நாய் வந்து.
சொல்லாதரான்னு அது உனக்கு எனக்குள்ள தானே எப்படி வந்தது?
ஏன்னா இவங்க பக்கத்து வீட்டுக்காரன் நாய் தான்.
ஏனாடா
இவன் என்ன வேலை செய்யறான்னு எனக்கு தெரியுமா?
ஏய்
தெரியும்.
நான் சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன்.
நீ சொல்ல மாட்டேன்னு சொன்ன நான் சொல்லிட்டேன்.
கால் பிளேட் நட்பு அவத்த
இருக்கிறாடா நான் பாக்குறாடா, இருக்கிற நான் பாக்குறேன்.
பேசுப்பா.
நீ பக்கதா சூத்துல மல்லிகா கமாட்டு
என்னத்த சூத்திர மல்லிகாவா?
ஏன் பாத்தியா?
எனக்கு அந்த பேச தெரியல. சூத்தம்
ஏன் மாட்டல் மாட்டல் ஈ மாட்டல் நாக்கு பண்றது கமாட்டு.
என்னடா நாக்க போடு வாக்க போடு.
அதனால தாய்க்கு முதல் வணக்கம்.
வணக்கம்.
தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை.
சரி. இல்லை.
அன்னையும் பிதாவும் முன்னொரு தெய்வம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
நன்றி.
உலகம் பிறப்பதற்கு முன்பதாக ஓம் என்ற அச்சரத்திலே உமையவள் பிறந்து இந்த உலக பிரபஞ்சத்தை படைத்து, அதற்கு பின்னால் ஒரு பெண்ணாக இருந்தால் இந்த உலகம் இயங்காது, அதற்கு ஆண் துணை வேண்டுமே என்று சொல்லி கணவனாக பரமேஸ்வரனையும் அண்ணனாக கண்ணனையும் முதல் கடவுளாக விநாயகனையும் படைத்தாள்.
சரி. பிறந்து படைத்து, ஆமா. ஓஹோ. கண்ணனையும் ஓஹோ.
அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே தாய் தான் முதல் தெய்வம்.
தெய்வம்.
இந்த உலகத்தை படைச்சவ அந்த தாய், உன்னையும் என்னையும் படைச்சது நம்ம அம்மா. அதனால அம்மாவுக்கு முதல் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இதுக்கு மேல முதல்ல வந்து அம்மாவை வணங்கிக்கணும்.
சரிப்பா, நானும் வணங்கிக்கிறேன்.
வணங்கிக்கோ. சரி, பத்திரமாயிரு.
சரி சரி.
கொரோனா அடுத்ததால ஸ்டார்ட் ஆகுது.
திருப்பிமா.
மாஸ்க்கு போடு, கைக்கு வந்து சானிடைசர் போட்டு கழுவு.
டேய்,
என்ன டேசர்? என்ன கர்மாந்திர டேசரோ?
செயின் பேசுறேன்.
டேய், அவனே பரவாயில்ல அட்டுக்குது, வேற சயின்டிஸ்டான்றான். சானிடைசர், சானிடைசர்,
என்ன ராவடிய போறான்.
ஏதோ ஒரு டவுசரு, அதை போட்டு கழுவு.
சரி.
யாரு பக்கத்துல நின்று பேசாத, பொண்டாட்டிய வீட்டுல வைக்காத, ஊருக்கு அனுப்பிடு.
சரி, இடையே நின்னுக்கிறேன். ஏன் சோறாக்கி போறதுக்கு ஆள் இல்லை. அப்புறம்
டேய், அவ அங்கங்க சட்டி தூக்கின்னு போறா, எங்கன்னா போயிட்டு ஓட்டின்னு வந்துட்டு உங்ககிட்ட போய் உம்மா உம்மா கொடுக்கும்போது
கரு பிடிச்சவனே பேசுற பேசுற போடா. போடான்னு போயிட்டானே.
போனானா போயிடுவோம், வாடானா வந்துடுவேன்.
தாயை பற்றி இவ்வளவு தூரம் என்கிட்ட நல்ல முறையா சொன்னேன்.
சொன்னேன், நடந்துக்கோ.
இனிமேல் நானும் அப்படி நடந்துக்கிறேன். இருந்தாலும் ஆமா, நீ யாரு, எங்க இருந்து வர, என்ன ஊரு, என்ன பேரு, உங்க ஒப்பங்க யாரு, என்ன சமாசாரம், ஒண்ணுமே தெரியல.
ஆ ஆ
நான் மட்டும் இதை கேட்டுக்கணும் போயிட்டு போறியே.
ஏண்டா டேய், 3ஆம் மாசம் முருங்கைக்காயில ஏறி 4வது மாசம் நாசமா போய் 5வது மாசம் அழிஞ்சு பழஞ்சவர் ஆகி 6வது மாசம் ஏன்டா இங்க வந்து எங்க சித்திரவதை பண்ணி நிக்கிறீங்க?
டேய், இவன் சாபம் கொடுக்குறானா பேசுறானாடா?
எதனா முடிச்சவன இங்கே அம்மாவுக்காக ஆயகனம் செய்து எல்லாம் மாலை போட்டுனுக்கிறவங்க போட்டுனுக்கிறாங்க, போடாதவங்க போடாதுக்கிறாங்க.
ஆமா.
இருந்தாலும் அம்மாவை வந்து பெருமையா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஓம் சக்தி அம்மனுக்காக திருவிழாவை ஏற்பாடு செய்து இங்க நாடகம் விட்டுனுக்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா எல்லா தரையில சாதாரணமான மண் தரையில விட்டா நீங்க ஆடிடுவீங்கடா, அதனால தாரை ஊத்தி விட்டுனுக்கிறோம், மக்களை காலை பேத்துன்னு போங்கடான்னு இதுல விட்டுனுக்கிறேன். நான் எப்படிடா ஆடுறதுன்னு வேதனையோட வந்து நின்னுக்கிறேன். நீ வந்தியே, நீ யாரு, உங்க அப்பங்க அம்மா யாரு, உன் பேர் என்ன, என்ன ஊருன்னு கேக்குறிய? ஏன்டா கேன காத்தான்.
என்னடா கேட்டதுனால சொல்லிட்டு போயேன்.
சரி, என்ன நீ கேட்ட, ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி அதுதான்.
ஆமா ஆமா.
ஆனா நீ என்ன கேட்டல, நான் உன்னை கேட்பேன்.
சரி கேளு.
இந்த கேளுன்றான்.
நானும் சொல்றேன். எனக்கு என்ன பயமா?
ஓ, பையனுக்கு தைரியம் வந்துருச்சு.
என்ன பயமா எனக்கு?
சரி, என் பேரு, என் ஊரு, எங்க அப்பங்க அம்மா யாருன்றது நான் பின்னாடி சொல்றேன். நீ யாரு, உன் பேரு, உங்க அப்பங்க அம்மா பேரு, உன் ஊரு, அதை சொல்றா.
இவன் என்ன மடக்குறானப்பா.
சொத்த கலக்காய்க்கு பிறந்தவன அதை சொல்லு.
இது என்ன சொல்ல தெரியாத எனக்கு? அறிவு கட்டவனே.
ஆ
எங்க ஊரு ஃபர்ஸ்ட் ஊரு தானே பாவக்கல்.
ஆ உங்க ஊரு. ம், பேரு அவங்க ஊர்ல பாவாடைக்குள் கல்.
பாவாடைக்குள்ள கல்லா?
ஆ, நம்ம ஊர்ல கோமணத்துக்குள் கல்.
அப்புறம் நம்ம ஊர்ல.
ஊர் பேரை சொன்னா ஏன் தமாஷ் பண்ற? பாவக்கல், பாவக்கல்.
ஆ, அதே கல். ஆ, பாவக்கல்.
அப்புறம் அடுத்தது என்ன வேணும்?
உங்க அப்பன் பேரு என்ன?
சதாசிவம்.
அவங்க அப்பன் சதா சிவினே போனோம்.
சதாசிவம்.
ஆ, உங்க அம்மா?
சம்பூர்ணம்மாள்.
ஓ, அவங்க அம்மா ரொம்ப சம்பூர்ணம், ஏகப்பட்ட பூர்ணம்.
அப்புறம் என்ன வேணும்?
கொஞ்சம் இரு, நான் கொஞ்சம் கீழே கீறணும்.
அப்புறம் என்ன வேணும்?
உன் பேரு என்ன?
பழனியப்பன்.
வேற அவங்க அப்பன் கழனி அப்பன். சரி, உங்க கழனி அப்பன், நீ பழனி அப்பன்.
நீ சொல்லு பார்க்கலாம்.
உங்க அம்மா உங்க அப்பா சதாசிவம், உங்க அம்மா சம்பூர்ணம், உங்களுக்கு பாவக்கல்லு, உன் பேரு பழனியப்பன்.
என் நீ சொல்லு பார்க்கலாம்.
தம்பி, ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு கேட்குறேன்.
சொல்றப்ப பார்க்கலாம். நான் சொல்லிட்டேன்ல, சொல்றேன்.
உங்க அப்பன் கல்யாணம் உங்க அம்மாவுக்கு தாலி கட்டுறது நீ பாத்தியா?
நியாயமான கேள்வி.
இதுக்கு பதில் சொல்ல ஒரு ஆளுக்கு நியாயமான கேள்வி.
உனக்கு ஓய்
ஏன்டா டேய், அப்பனுக்கு அம்மாளுக்கு கல்யாணம் ஆகுது, அப்ப நீ பாத்தியான்னு கேக்குறியே?
ஆகுது. ம்
ஏன்டா அது கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாதான் ஒரு குழந்தைய பிறக்கும். அப்பதான் நான் பிறந்து நிற்பேன். நான் எப்படிடா பார்ப்பேன்?
அட அட போடா, கேடு கேட்டு கேவுரு மாவுக்கு பிறந்தவன.
ஏன்டா
அப்ப அம்மாளுக்கு தாலி கட்டினதை பார்க்காத பையன் நீ எல்லாம் ஒரு பையன்.
ராமா, இது எங்கடா நான் போய் சொல்லுவேன்? டேய், ஏடா தமாசு பண்ற பாவி?
ஓய் யாரா தமாஷ் பண்றாங்க?
ஏடா 2 வருஷம் 1 வருஷம் ஆனாதானே குழந்தை பிறக்கும், அப்பதான் பார்க்க முடியும்.
அப்ப உங்க அப்பன் தாலி கட்டுனது நீ பார்க்கல.
அம்மா இல்லடா பார்க்கல.
சரி நல்லா இரு.
டேய் இருடா, என்ன இவ்வளவு தூரம் வளசி வளசி கேக்குறல்ல, நீ உன் பேரெல்லாம் அப்பா சொல்றேன்னு இல்ல, நீ உங்க அப்பா அம்மா தாலி கட்டுக்கொள்ள பாத்தியா?
ஆமா. எங்க அப்பா எங்க அம்மாளுக்கு 3 முடிச்சு போகும்போது நான் ஐயர் பக்கத்துல உக்காந்து வாழைப்பழம் ஊற்றி சப்பி
நம்புறீங்களா?
அவன் நம்மனா என்ன போட்டு இல்ல கிடப்பாரு போட்டு நெம்பிட்டு நம்பிட்டு.
இல்ல நான் நம்ப மாட்டேன். ஏன்னா உங்க அம்மாளுக்கு கல்யாணம் பண்ணக்குள்ள நான் உட்காந்து வாழைப்பழம் தின்னேன்டா
ஆமாடா, எங்க அப்பா கையில தாலி எடுத்த உடனே ஐயர் வாயை திறந்தான் பாரு. சுக்லாம்பரதாயனமா நமச்சிவாயனமா, இவன் கூட நாசமா போயிடணுமா, இந்த புள்ள வாழாத போயிடணுமா, இந்த பையன் அப்பா அம்மா இல்லாத தெரு தெருவா சுத்தணுமா என்னமா, இவன் கூட இடிஞ்சு குடி செவரா போயிடணுமா என்னமா, நமச்சிவாயனமா அங்காரகாயனமா, சீக்கிரமா வந்தவங்களா சாப்பாடு போயிடணுமா அப்படின்னா வாழைப்பழம் சப்பி நிக்கிறேன்.
அப்படின்னும் போது நீ டேய் பொய் பேசுன்னு அடிச்சு போடுவான்.
யாரா போய் பேசுன?
ஆளை பாரு ஆளு, மூக்க பாரு மூக்க, முடிய பாரு முடிய, தொட முடியும்.
அட கசாரத்தை ஏன்டா?
ஏன்னா உங்க அப்பா உங்க அம்மாளுக்கு கல்யாணம் ஆகல, நீ எப்படி வாழைப்பழம் தின்னு?
டேய் தம்பி, கொடு, இதை என்கிட்ட கொடுத்துரு.
ஆஹா, நீ தப்பு தப்பா பேசுற, அதுக்கு தான்
தப்பு தப்பா இல்ல, உண்மையை தான் சொல்றேன்.
எப்படி?
எங்க அப்பா எங்க அம்மாளுக்கு தாலி கட்டுறத கண்ணால பார்த்தவன் நான் தான்.
சரி இரு இரு, உங்க ஊர் என்ன? உங்க ஊர்
முன்ன படப்பில்லையே.
சரி, அதோட போதும். உங்க அப்பா?
எங்க அப்பா முறுக்கு,
அம்மா என்ன போண்டாவா?
உங்க அம்மா?
எங்க அம்மா வடை.
சரி, உன் பேரு?
என் பேரு காலம்.
இந்த மாதிரி பண்ண முறுக்கு போண்டா வடை காளான் இப்படி கூட பேர் இருக்குதாடா?
டேய், என் பேரு எங்க அப்பன் பேரு நான் அப்பாருன்னு சொல்றேன். எங்க அப்பா எங்க அம்மாளுக்கு தாலி கட்டுறதை நான் எப்படி பார்த்தனும் என்ன உனக்கு தெரியுமா
எனக்கு வேலை வேலைன்னு வருது. சொல்டா. சரி சொல்லி தொலைடா, சொல்லி தொலைடா.
தம்பி? எங்க அப்பனுக்கு 2 பொண்டாட்டி. மொத பொண்டாட்டி செத்து போயிட்டா. மொத பொண்டாட்டி புள்ள நானு. ரெண்டாவது பொண்டாட்டி கல்யாணம் பண்ணும் போது எங்க அப்பன் தாலி கட்டுறதை நான் உக்காந்து பார்க்காத உங்க அம்மா சூத்துல குச்சி விட்டுனா
சத்தியமா இதுக்கு மேல
மனுஷனா போனா வேற மாதிரி போனா.
என்ன இது?
இருந்து இதுக்கு மேல நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு.
பேசாத. அப்பன் தாலி
அப்ப நீ மின்னத்தி பொண்டாட்டி புள்ள, நீ பிறந்து ஒரு 5 வருஷத்துக்குமா?
கொஞ்ச நேரம் பேசுவாங்க, அப்புறம் பேச மாட்டாங்க.
6 வருஷத்துல எங்க அம்மா அவுட்டு, இன்னொன்னு ஜூட்டு.
அப்ப ரெண்டாவது? ஓ, அப்ப நீ 6 வருஷம்னாங்களா, அப்ப ரெண்டாவது பொண்டாட்டி ஒப்பம் கட்டக்குள்ள அதை பாத்துக்கிற.
பின்ன அப்ப ஐயர் உக்காந்து இவனை நம்பவே முடியாது. கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு காலவாரி விட்டாலே விட்டுருவான். அதனால அப்பன் தாலி கட்டினது தெரியுமாடான்னு கேட்டா எனக்காடா தெரியும், 2 வருஷம் கழிச்சுதான் தெரியும் அப்படின்றான்.
சரி சாமி.
சரி இருக்கட்டும். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார், சுஸ்வாஸ்கிதம்.
வணக்கம். சுசு
சுசு
என்னடா ராவடியா போச்சு.
சுசுன்றான்.
சரி, எனக்கு அது வரதில்லைப்பா.
சுஸ்வாஸ்கிதம் அது வர்றது இல்லையா? சரி விட்டுரு. வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.
சரி வரட்டுமானே? ஆ ஓகே.
ராவடி பிடிச்சவனே, என்ன என்ன பேசுற, நீ ஏமாத்தி போயிட்டே இருக்கிறப்பா.
ஏண்டா எப்படி?
டேய், இப்ப எதுக்கு வந்த, என்ன உன் பேர் என்ன, அது சொல்லலையே.
ஓய் ஓ, நான் எதுக்கு தான் வந்து, என் பேர் என்ன அதை நான் சொல்லலையே அப்படின்னு உனக்கு வந்த, என்ன காரணத்துக்காக வந்த, நான் எங்கிருந்து வரேன் அப்படின்னு உனக்கு தெரியாது.
அறவன் என்னத்துக்கு வந்த அது வேணும், அந்த விலாசம் வேணும். தெரியல.
ஐயோ ஐயோ, அதுக்குதான் இவனுக்கெல்லாம் நான் காலையில காலையில கூழ் கொடுக்காதீங்கடான்றது.
என்ன கொடுக்கறது?
நக்கறதுக்கு கொடுங்க. ஊறுகாய் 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 கொடுங்க.
கரும்பு.
தம்பி, இவ்வளவு வேகமா வந்து இவ்வளவு அழகா பேசினுக்கிறியே, நீ யாரு, நீ எங்கிருந்து வர, உன் பேர் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியல.
அதான் வேணும்.
அதுதான் என்ன கேட்கிறேன். அண்ணே, இங்க அலைகடல் போல் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராஜ சபையை அலங்கரணம் செய்யக்கூடிய அகரன், விகடன், ராயல், பபூன், கட்டிகாரன், கோமாளி, ஆஸ்தான சந்தோனி.
சபையை
ஆமா, நான் அந்தோனி, இவன் டேவிட், அவன் காரல் மார்க்ஸ்.
ஓஹோ,
அப்படியே மூஞ்சில குத்திடுவேன்.
அவன் சொல்ற நானா சொன்னேன்.
ஆஸ்தான சந்தோனி.
அப்படி என்றால் ஒரு பேரரசனானவர் தப்பியோ தவறியோ ஒரு தவறாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அந்த சந்தர்ப்பத்திலே எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஆஸ்தான சரிப்பா.
ஆமா, சந்தோனி. இப்படி சொல்லக்கூடிய பல்வேறு நாமதேயங்களை படைத்த யான்தான் கட்டிகாரன்.
சரி சரி.
இந்த இடத்திலே இந்த அம்மனுக்காக ஆலிங்கனம் செய்து இன்று இரவு நாடகம் வைத்திருக்கிறார்களே, என்ன நாடகம்?
என்ன என்ன
கருமாரி அம்மன் பிறப்பு, கபாலசூரன் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்
எப்படி சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் இப்பொழுது எங்கிருந்து வருகிறேன்?
அதான் தெரியல.
கனகமாபுரியை நீதியோடு கூடி ராஜபரிபாலனம் செய்து வரக்கூடிய
கனகமாபுரி. ஓ,
கனகமாபுரியை நீதியோடு கூடி ராஜபரிபாலனம் செய்து வரக்கூடிய கனகராஜன்.
கனகராஜ்.
ஆமா, கனகராஜ் ஜனகராஜ் நீங்க கனக மகாராஜன்.
சரி
அந்த மகாராஜனுக்கு ஆசார வாசலை கட்டி காக்கக்கூடிய கட்டியக்காரன்.
சரி, இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
இன்றைய தினத்திலே மன்னரானவர் பாச்சபை நாடி வரப்போகிறார்.
நீங்க வராராமா?
இந்த நாட்டை எப்படி ஆள்கிறார், இந்த நாட்டு மக்களை அவர் எப்படி நேசிக்கிறார், இந்த நாட்டு மக்கள் இந்த மன்னனை என்னவாக பாவிக்கிறார்கள், அப்படியெல்லாம் மகாராஜா வந்தா சொல்வார்.
சொல்லுவாரு.
அதனால மன்னர் வருவதற்கு முன்பதாக மாவல்ய தோரணங்கள் கட்டி மாவால் கோலங்கள் போட்டு மன்னர் வருகிறார் வருகிறார் என்று பறைசாட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
போட்டி. சரி,
இப்பொழுது கனக மகாராஜன் வருவார்.
வருவார்.
அன்னவரால் மற்ற விஷயம் தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம்.
வணக்கம்.